வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம lijin kanyakumari டிஃபென்ஸ் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல், அதே மாதிரி அக்னிவீரோட ஃபிசிக்கலும் தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மண்டே மண்டே அப்படின்னாலே நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபைவ் கிலோமீட்டர் டெஸ்ட். நம்ம அகாடமியில் ஃபிசிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு தரமாக ஃபிசிக்கல் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சீக்வன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஐநூறு மீட்டர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏரோ போட்டு ஐநூறு மீட்ரு கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்போம். ஐநூறு, one kilometre, one point five kilometre, two kilometre, இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் கொடுப்போம். டோக்கன் வாங்கிட்டு திருப்பி அதே டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் திருப்பி வந்து ஃபினிஷிங் பண்ணணும். இதுதான் உங்களுக்கு அதிகபட்சத்தில் உங்களுக்கு எஸ்எஸ்சிலையும் ப்ரொசீஜராக இருக்கும். ஸோ அந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். ரன்னிங் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வர நண்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ப்ராப்பராக அவங்க வந்து ரன்னிங் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களில் யாராச்சும் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, இல்லை டைமிங் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம அகாடமிக்கு வரலாம். உங்களை வந்து எஸ்எஸ்சி ஃபிசிக்கலுக்கு முன்னாடி வெயிட் லாஸ் பண்ணி டைமிங் எடுத்துகிட்டு வர்றது நம்ம இன்ஸ்ட்ரக்டரோட பொறுப்பு. நம்ம இன்ஸ்ட்ரக்டரை பற்றி எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபோர்ஸில் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்மக்கிட்ட ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருக்காங்க. சீக்வன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எப்படி ஆரம்பிக்கணும், எங்கே ஃபினிஷ் பண்ணணும், யாருக்கு எந்த மாதிரி ஒர்க் அவுட் போடணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. சிவிலியன் ஃபிசிக்கல் பண்ண வைக்கிறதுக்கும் ஒரு ஃபோர்ஸ் மெம்பர், அதுலேயும் ஃபோர்ஸ் மெம்பராக இருந்தும் அதில் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருந்த ஒருத்தர் உங்களுக்கு ஃபிசிக்கல் பண்ண வைக்கும்போது ரொம்பவே சேஞ்ச் உங்களால் உணர முடியும். அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபோர்ஸில் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தவங்க. ஸோ முதல்ல போகிற நண்பர்களோட ஸ்டெப் பார்த்தாலே உங்களால் தெரியும் ஸோ எந்த அளவுக்கு ப்ராப்பராக அவங்க வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது. பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வரும்போது முப்பத்தி ரெண்டு மினிட்டில் கம்ப்ளீட் பண்ண நண்பர்கள் இன்றைக்கி இருபத்தி அஞ்சு மினிட்டில் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி முதல்ல வந்த நண்பர் எத்தனை மினிட்டில் கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்றதையும் வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூடவே அவங்களோட சேஃப்டிக்கு ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு கணக்குக்கு ஆம்புலன்ஸ் வந்துட்டுருக்கோம்.
அவங்கள பிடி, அவங்கள பிடி.
அதே மாதிரி டோக்கன் பார்க்குறீங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் டோக்கன் கொடுக்குறோம்.
ஓடு, நிக்காதடா.
அங்கேருந்து டோக்கன் வாங்கிட்டு திருப்பியும் வந்த ரூட்லேயே அவங்க போய் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இன்னும் ஓடி ஃபைவ் கிலோமீட்டரை அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ரன்னிங் பண்ணும்போது என்ன ஒரு யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வர நண்பர்கள் வந்து டோக்கனை வாங்கிட்டு திருப்பி போகும்போது ரன்னிங் ஓடி வர நண்பர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது போல் அப்படின்ற ஒரு மோட்டிவேட்டில் அவங்க வந்து ரன்னிங் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அபிஷ், அவன் அந்த மூணு பேர் சேர்ந்து. வந்து நாலு பேரை ஓடுங்க. ஓடு ஓடு, அவனை பிடி.
அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் எயிட் நைன் கிலோ வரைக்கும் கம்மி பண்ண நண்பர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம டோக்கன் கொடுக்கறதுக்கு நிற்கிற இன்ஸ்ட்ரக்டர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்குறீங்க.
பிரவீன யாராவது கேங் சேரு, ஒத்தே ஓடாத.
ஸோ ஒரே அகாடமியில் ஒரு நாலு இன்ஸ்ட்ரக்டர் இருக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். அதுவும் எல்லாருமே வந்து ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக ஒவ்வொரு ஃபோர்ஸில் ஜாப் பண்ணிவிட்டு நம்ம அகாடமியில் இருக்காங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா மார்க் வச்சுருக்கீங்க, டைமிங் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கூடிய சீக்கிரமே நம்ம அகாடமிக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, இல்லை நான் வந்து வீட்டில் ட்ரைனிங் பண்ணாலே நான் வந்து அடிச்சிருவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே பண்ணிடலாம். ஆனால் வீட்டில் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ணும்போது என்ன ஒரு கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் நீங்கள் எழும்பி ரன்னிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பராக ஒரு வார்ம் அப் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக வார்ம் அப் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் பார்த்து ஒரு வார்ம் அப் பண்ணிக்கோங்க. வார்ம் அப் முடிச்சதுக்கப்புறம் ஜாகிங்கில் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங் பண்ணுங்கள். ரன்னிங் முடித்த உடனே கண்டிப்பாக ஒரு வார்ம் டவுன் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்ட்ரெச்சிங் முடிச்சுட்டு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் ஃபிசிக்கலுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ் கொடுக்கணும். ஸோ அந்த விஷயத்துலேயும் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷூவை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ எந்த மாதிரி ஷூ எப்படி வாங்கணும், எந்த ரேட்டில் வாங்கலாம், எந்த கம்பெனியில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும் போடுறேன்.
நல்ல டைமிங். வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. வா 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 வா
மேக்ஸிமம் அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்துக்கு மேலே தான் ஷூ வாங்கணும். அதுக்காக அது சொல்கிறேன் அப்படின்றதையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடியும் சரி அக்னிவீரும் சரி ஃபினிஷிங் லைனில் உங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டே ஆகணும்.
வா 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 வா, இழு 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 இழு.
ஸோ அந்த வகையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லாவே கவனம் செலுத்துகிறாங்க.
போயிட்டாரு போயிட்டாரு. ஓடி ஓடி வா வா வா, போயிட்டு அவ்வளோ.
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவு எஃபர்ட் போட்டு அவங்க வந்து ஃபினிஷிங் லைனில் ஃபினிஷ் பண்ணுறாங்க அப்படின்றத.
வா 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 வா, அவ்வளோதான். வாடா மித்து, வாடா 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 வாடா. அவ்வளோ முடிய போற.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்.
வந்துடுறா வந்துடுறா. வா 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 வா, நிக்காத நிக்க, வா வா இல்ல வா வா வா, நிக்காத நிக்காத.
டைம் இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஓடுறது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.
போயிட்டாரு போயிட்டாரு, கிராஸ் பண்ணி போயிட்டாரு போயிட்டாரு, கிராஸ் பண்ணி.
நீங்கள் ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வந்து நீங்கள் ரன்னிங் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து பெர்ஃபெக்ட் ரன்னர். ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ரீத்திங் கண்ட்ரோல், ஒரு ஸ்டெப்பு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இது பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸும் ஃபிசிக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஏதாச்சும் ஒரு கேர்ள்ஸ் வந்து நம்ம அகாடமியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இல்லை பாய்ஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
நிக்காத, வா வா, கொடுக்காத இப்போ.
ஸோ இப்போவும் டைம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக கிளம்பி வந்துடுங்க. உங்களை வந்து ஃபிசிக்கலில் அடிக்க வைக்கிறது நம்ம இன்ஸ்ட்ரக்டரோட பொறுப்பு.
வாடா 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 வா.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீரோட ஃபிசிக்கலும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட ரெண்டு கிரவுண்ட் இருக்குது. கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மணல் கிரவுண்டும் வச்சுருக்கோம், அதே மாதிரி செம்மண் கிரவுண்டும் வச்சுருக்கோம். கிட்டே கடல் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு ஃப்ரீயாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக ஒரு ஃபிசிக்கல் பண்ண வச்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம அகாடமியில் இருக்கிறதுல எல்லாருமே நல்லா ஃப்ரெஷ் மைண்டில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், யாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட இல்லை ஒரு வருத்தத்தோட இருக்க முடியாது. எல்லாருமே வந்து எல்லாரோட ஃபேஸும் நீங்கள் பார்த்தா தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க.
கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு.
ஏன்னா யாருமே அவங்கள வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணுறதில்ல. ஸோ ப்ராப்பராக ஃபிசிக்கல் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தள்ளி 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 தள்ளிக்க.
அதே மாதிரி ஸ்டடி அப்படின்னா ஸ்டடி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவ்வளோதானா?
ஸோ அவங்களுக்கு ஃபுட்டும் சரி, டயட் ஃபுட்டும் சரி, அதுலேயும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸும் சரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். ஃபுட்டும் சரி எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் பார்த்தாலே தெரியும், எல்லாருமே கரெக்டாக நம்ம ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம அகாடமியை பற்றி நிறைய பேர் விசாரிக்கிறீங்க. ஸோ வீடியோ பார்த்துருக்கிற யாராவது நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கும் டுவெல்த்தில் ரிசல்ட் வந்துருச்சு.
ஃபினிஷ்ல முடிங்க.
வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராச்சும் டுவெல்த்து முடிச்சிட்டீங்க, நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தாராளமாக வரலாம். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ரன்னிங் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அதிகமும் நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளாடி வந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளாடி வராங்க. ஸோ அவங்களே வந்து டைமிங்குள்ளாடி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்குது, நமக்கும் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது இருபத்தி ஒன்று செகண்டுக்குள்ளே, அதாவது இருபது மினிட்டு டுவெண்ட்டி ஒன் செகண்டுக்குள்ளாடி வந்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கம்மி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடும். எயிட்டீன் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் புவராக இருக்கிற ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நம்ம எடுத்து வந்துடுவோம். ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெச்சை போட்டு நம்ம வந்து இன்றைக்கோட ரன்னிங்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் மட்டும் இல்லாமல் ஸ்டடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபிசிக்கலுக்கும் சரி, ரிட்டன் எக்ஸாம் கிளாஸுக்கும் சரி, பாய்ஸை மாதிரி ஈக்குவலாக கேர்ள்ஸும் இருக்காங்க. ஸோ பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், யாராச்சும் வீடியோ பார்த்து நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.